புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தினார். தேர்தல் எப்படி முடிந்தது, நம்மளுடைய தொண்டர்களெல்லாம் வாக்கு எந்த அளவுக்கு போட்டிருக்கிறாங்க, நம்ம எத்தனை தொகுதியில் வெல்ல போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுக்கிறதுக்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை அதிரடியாக கூட்டினார். ஒரு ஆலோசனையும் நடத்தினார். அதன் பிறகு அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. தேர்தல் முடிவு வந்த பிறகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்க போகிறோம், அவர் அதிமுகவில் இணைய உள்ளார் அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் வந்து தற்போது அதிரடியாக பரபரப்பாக பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிற வகையில் செய்தியாளர் மத்தியில் RB Udhayakumar அவர்கள் என்ன சொன்னார்னா, எடப்பாடி பழனிசாமி ஒப்புதலோட அவருடைய கருத்து தான் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ பன்னீர்செல்வத்தை நாங்கள் வந்து அதிமுகவில் இணைக்கிறதாகவே இல்லை, அவர் இணைய வாய்ப்பு இல்லை, அதிமுக இன்று பிளவுபட்டு இருப்பதற்கு முக்கிய காரணம் மூல காரணமே ஓபிஎஸ் தான். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி நாங்கள் அதிமுகவில் இணைச்சிருவோம்? அதனால் யாருக்கும் எங்கள் முக்கியமான நிர்வாகிகளுக்கு யாருக்குமே ஓபிஎஸ்ஸை மீண்டும் அதிமுகவில் இணைக்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட எண்ணமே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமாக RB Udhayakumar அவர்கள் செய்தியாளர் மத்தியில் அவருடைய கருத்தை பகிர்ந்தார். இது ஒரு புறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தல், அதாவது வருகிற ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வந்து வர இருக்கிறது. ஒரு பரபரப்பும் கிளப்பி இருக்கிறாங்க. அதே போல் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. அதே போல் திமுகவில் ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் இது ஒரு பரபரப்பை கிளப்ப இருக்கக்கூடிய இது முக்கியமான தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டுக்கு அப்புறம் பல்வேறு மாற்றங்கள் தமிழகத்தில் அரசியல் மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் ஒரு 20 இடங்கள்ல நம்ம அதிமுக வெல்லுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கையோட இருக்கிறார். ஆனால் கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்களிருந்து புள்ளி விவரங்கள் இருந்து என்ன நிலைப்பாடு இருக்குது அப்படின்னா, அதிமுக 20 இடங்கள் எடப்பாடி பழனிசாமி வெல்லும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 10-15 இடங்களையாவது வென்றால்தான் அதிமுகவுக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைக்கும், ஒரு ஓட்டு வங்கி அவங்க தக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கருத்து கணிப்படி என்ன வருது அப்படின்னா 2லிருந்து 3 இடங்கள் தான் வந்து அதிமுக வந்து வெல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னும் 13 நாட்கள் 14 நாட்கள் தான் இருக்கிறது ஜூன் 4ஆம் தேதி வருவதற்கு. அன்று தேர்தல் முடிவு வந்து வர இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 20 இடங்களை அவர் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 10 இடங்களாவது அவர்கள் வென்றாங்க அதிமுக அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படி இல்லை, 2-3 இடங்கள் தான் அதிமுக வெல்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய அடியும் மிகப்பெரிய சர்க்கலும் அதிமுகவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் அதிமுக செயல்படக்கூடிய இந்த சூழலில் இந்த தேர்தல் ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் 2-3 இடங்கள் அதிமுக வென்றால் அதிமுகவுக்கு ஒரு அடியும் இடியும் சரிவும் ஏற்படக்கூடிய இந்த சூழலில் பாஜக, ஒருவேளை பாஜக வந்து ஒரு 5லிருந்து 6 இடங்கள் அவங்க வென்று விட்டார்கள் என்றால் தமிழகத்தில் இரண்டாவது கட்சியாக உருவாகுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பாக இந்த அதிமுக வழி விட்டு விட்டதோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னென்னா, திமுக வந்து பெரும்பான்மையான இடங்களில், கணிசமான இடங்களில் அவங்க மெஜாரிட்டியோட வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில ஒரு 10 தொகுதிகளில், ஒரு 8லிருந்து 10 தொகுதிகளில் ஒரு மும்முனை போட்டி இருக்கும், 3 முனை போட்டி இருக்கும். அந்த 3 முனை போட்டியில் திமுக, அதிமுக, பாஜக இந்த 3 முனை போட்டி இருக்கும். சில தொகுதிகளுக்கு ஒரு 5 தொகுதிகளை பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான் நேரடியான களத்தில் இருப்பாங்க. சில ஒரு 5-6 இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டி இருக்கும். இந்த மும்முனை போட்டிங்கிறது ஒரு இழுபறியான ஒரு போட்டியாக இருக்கும். அந்த இடம், அந்த தொகுதி வந்து திமுக வசம் வருமா, இல்லை அதிமுக வசம் வருமா, அல்லது பாஜக வசம் வருமான்ற மிகப்பெரிய ஒரு இழுபறியான ரிசல்ட்டாக தான் கொடுக்கும். கிட்டத்தட்ட 25 இடங்களுக்கு மேலே திமுக சொல்லி அடித்த மாதிரி அவங்க நிச்சயமாக அந்த தொகுதிகளை வென்று விடுவார்கள். மீதி இருக்கக்கூடிய ஒரு 15 இடங்களில் ஒரு இழுபறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலையில பாஜக ஒரு 5-6 இடங்களில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இரண்டாவது இடத்திற்கும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் வந்து விட்டார்கள் என்றால் எடப்பாடிக்கு ஒரு இடியைத்தான் கொடுக்கும். அப்போது அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள், விசுவாசமான தொண்டர்கள், மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒருமித்த கருத்தோ ஒரு குரலை எழுப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வேற ஒரு யோசனையை நம்ம செய்ய வேண்டும், ஒரு தலைமையை நம்ம மீண்டும் சரிபார்க்க வேண்டும், ஒரு மாற்று தலைமை நம்ம இடத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு ஒருமித்த குரல் எழும்புவதற்கும் அதிமுகவில் வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவில் பல மாற்றங்கள் ஏற்படும். ஒருவேளை அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இந்த மாதிரியான தோல்விகள் தொடர்ந்து 8 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி தழுவிக்கிட்டு இருக்கிறோம், அதனால் நம்ம தலைமையை மாற்றலாம், மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை வைத்தாலும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து வழிவிடுவாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஏன்னா அந்த இடத்த இருந்து அவர் ருசி கண்டு ஒரு அதிகார இடத்துல இருந்துட்ட பிறகு அங்கிருந்து அவர் கீழே நோக்கி வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போது ஒரு மாற்று தலைமை தேவை அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களும் முக்கியமான நிர்வாகிகளும் எல்லாம் வந்து மூத்த தலைவர்கள்லாம் யோசிக்கிற பொழுது மாற்று தலைமைனா இப்போ வேற யார்? அப்போ சசிகலா வருவாங்களா, இல்லை டிடிவி வருவாங்களா, இல்லை வந்து ஓபிஎஸ் வந்து உள்ளே கொண்டு வருவாங்களா, இல்லை சசிகலாவுடைய தலைமையிலே வந்து அதிமுக செயல்படலாமா அப்படிங்கிற பல்வேறு கோணங்கள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 2 தலைமை இருந்தாங்க, அதில் பிரச்சனை வந்தது ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு. தற்போது ஒரு தலைமை தான் இருக்கிறது. மீண்டும் இன்னொரு 2 தலைமை 3 தலைமைகள்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி போச்சுன்னா மீண்டும் ஒரு அடி விழும் அதிமுகவுக்கு. இதையெல்லாம் வந்து எதிர்கொள்ளணும்னா திமுகவையும் அதிமுகவையும் திமுகவையும் பாஜகவையும் நேரடியாக களத்திலிருந்து எதிர்கொள்ளணும் அதிமுக அப்படின்னாக்கா இவங்க மீண்டும் ஒரு மாற்றுத் தலைமையை ஏற்படுத்தி ஒற்றுமையோட அனைவரும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக மாறினால் மட்டும்தான் திமுகவையும் சரி பாஜகவையும் சரி எதிர்கொள்ள முடியும். தமிழகத்தில் ஒரு வழக்கம் இருக்கிறது. ஒரு 5 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக ஆட்சி பண்ணுவாங்க, அடுத்த 5 ஆண்டுகள் வந்து அதிமுக ஆட்சி பண்ணுவாங்க. இல்லை இது ஒரு சின்ன ஒரு மாற்றமாக என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுக 2 ஆண்டுகள் 2 முறை ஆட்சி செய்வாங்க, திமுக வந்து இன்னொரு முறை அடுத்த முறை ஆட்சி வருவாங்க. இப்படி மாறி மாறி தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய இந்த சூழலில் அப்படின்னு அந்த ஒரு கருத்து கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே தலைமை சரியில்லை. ஏற்கனவே பல தேர்தல்களில் வந்து தோல்வி முகம் பார்த்துக்கிட்டே இருக்கிற அதிமுக மீண்டும் 2026 தேர்தலில் சந்திக்கணும்னா மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ளணும். அங்கே 2 பெரிய கட்சிகளை வந்து எதிர்கொள்ளணும். ஒன்று திமுக, ஒன்று பாஜக. இந்த 2 பேரும் எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதிமுக மீண்டும் வந்து ஒரு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் இருந்த எப்படி ஒரு கட்டுக்கோப்பாக இருந்ததோ அது போல் மீண்டும் இவங்க உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னா எல்லாரும் ஒன்றிணையணும். இப்போ எல்லாரும் ஒன்றிணைவதற்கு தான் தற்போது வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமியும் திட்டமிட்டமாக சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாற்றம் ஏற்படுமா அல்லது எடப்பாடி பழனிசாமியே தொடர்வாரா? சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை எல்லாரையும் அதிமுக இணைத்து பழையபடி ஒரு கட்டுக்கோப்பான அதிமுகவை வழிநடத்துவதற்கு ஒரு தலைமையை உருவாக்குவார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.